மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். திருத்தணிக்கு அருகே அமைந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணதும் ஒரு காரணம். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த புண்ணியம் உங்கள் குடும்பத்துக்கு எப்பவும் நிறையும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தர ரெண்டு மூணு நாலு அஸ்தம் சித்திரை கடுமையான போராட்டங்களை வாழ்வில் சந்தித்து வந்து தட்டு தடுமாறி நடைபெறுகின்ற ஒரு வாழ்க்கையில் நிம்மதி வருமா என்று கலங்கித்தான் போய்விட்டீர்கள். குரு பயிற்சி சமீபத்தில் தான் கடந்து சென்றது. ஏற்கனவே ராகுகேது பயிற்சியும் சனி பயிற்சியும் கடந்து சென்றாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லை என்று கலங்கியது போதுதான் என் மனதிலே நான் தொடர்ந்து என்னை நேரில் சந்தித்து வருபவர்களெல்லாம் செவ்வாயை வைத்தே பலன் சொல்லி வந்தேன். அந்த வகையில் செவ்வாய் பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி முழுமையான நற்பலன் நமக்கு தருகின்ற ஒரு சக்தியும் செவ்வாய்க்கு உண்டு. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும் அது இருந்து தனித்துவத்தோடு தப்பித்து வருகின்ற, எதிர்த்து போராடுகின்ற மன வலிமையை தருவதும் இந்த செவ்வாய் பயிற்சி தான். மற்ற கிரகனுடைய கெடுபலனிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமும் செவ்வாய் தான். அத்தகைய செவ்வாய் பயிற்சியை பற்றி தொடர்ந்து மாயன் மயில சொல்ல போகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை மூணு மணி அளவுக்கு பயிற்சி ஆகின்றார்கள். இந்த மீனத்திலிருந்து மேஷத்திற்கு பயிற்சி ஆகின்ற செவ்வாய் கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம இப்போ சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். கன்னிராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஏமாற்றமில்லாத ஒரு காலம் அமைய போகுதுன்னா அது இந்த செவ்வாய் பயிற்சி தான். ஒரு தனிப்பட்ட பயிற்சியை வைத்தோ தனிப்பட்ட கிரகங்களை வைத்தோ ஒரு ஜோதிடம் சொல்வது அவ்வளவு சிறப்பாக அமையாது, முழுமை பெறாது.
அந்த வகையில் செவ்வாய் பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா சூரியன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் நல்ல ஒரு நிலையில் இருப்பதனால நல்ல மாற்றம். தந்தை வழியில் வந்த பிரச்சனைகள் குறையும். தந்தை வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அது பிரச்சனை நீங்கி நிம்மதி பெறும். அதே நேரத்தில் தாய் தந்தை வழியில் அவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பிதுர்கு சாபங்கள் இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு மனிதன் வெற்றியை அடைய முடியாமல் தவித்து போனாலோ, திருமண வாழ்வுல ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலோ, நிம்மதி இல்லாமல் போனாலோ அதுக்கு காரணம் பிதிர்காரகன் சூரியன் தான். அந்த வகையில் குடும்பத்தில் ஒரு நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பயிற்சியில் கன்னிராசிக்கு அமைகின்றது. அதுவும் சொல்லப்போனால் குடும்ப அதிபதி சுக்கிரன் புண்ணியஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைந்திருப்பதனால ஒரு அற்புத மாற்றம். இதை ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க. அதாவது இந்த நேரம், இந்த செவ்வாய் பயிற்சி நேரத்தில் தன குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைந்திருப்பதனால ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கம் இந்த செவ்வாய் பயிற்சியில். எதெல்லாம் செய்வார் பார்த்தீங்களா? இந்த புண்ணிய நேரத்தை என்னெல்லாம் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, புதிய திட்டங்கள். அந்த திட்டம் தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருக்கலாம், காதல் திருமணமாக இருக்கலாம், அந்த புதிய திட்டங்கள் நிறைவேறுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு அமைத்து தரப்போகின்றார். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு திருமணம், அதில் ஆயிரம் பிரச்சனை, ஆயிரம் தடை, அது அத்தனையும் நீக்குகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தரப்போகின்றார். ஒரு தொழில் செய்யலான் இருக்கோம், அதில் எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனை, அந்த தொழில் தடை நீங்கி நிம்மதியாக செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. ஒரு தொழில் நடக்குது, அந்த தொழிலில் எத்தனையோ பொருளாதார நெருக்கடிகள், அந்த நெருக்கடியை மாற்றுகின்ற ஒரு தன்மையை இந்த செவ்வாய் உங்களுக்கு தரப்போகின்றார். அதுவும் எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் புண்ணிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாயோடு இணைந்து இருக்கின்றது. நல்ல திட்டங்களையும் புதிய திட்டங்களையும் நிறைவேற்றுகின்ற நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். ராசிநாதன் நீசமடைந்திருப்பதும் ஒரு விதத்தில் நல்லதுதான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன் தான். அந்த யோகத்தை தந்தாலும் அந்த யோகத்தை தடுக்கின்ற சக்தி சனிக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ராகுவும் சனியுமே உங்களுக்கு நற்பலனை இந்த செவ்வாய் பயிற்சியிலை தர காத்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் எதிலும் குழப்பமும் முடிவெடுப்பதில் ஒரு தாமதமும் இருந்து வந்த நிலை மாறுகின்ற நிலையை செவ்வாய் தருவார். ஒரு முடிவு எடுத்தால் அதில் ஒரு திடமான முடிவு எடுக்கணும். அந்த முடிவை எடுப்பதில் தொழிலில் வாழ்க்கையில் கலங்கி போன உங்கள் வாழ்க்கையில் அந்த முடிவை நல்ல முறையில் எடுப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். ஏன்னா செவ்வாய் தானே புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவர். ஒரு முறைக்கு அதே நேரத்தில் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. அது திருமணமாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக நிதானமாக பொறுமையாக அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. காரணம் என்ன, ராகு அவ்வளவு சிறப்பாக இல்லை இந்த செவ்வாய் பயிற்சியில். அதே நேரத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் கடன் சுமை பொறுத்த வரைக்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகள் கிடைத்தாலும் கடன் சுமையை அடைப்பது போல் தோன்றினாலும் கடன் சுமை வளருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வரைக்கும் வீண் வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் இருந்ததுன்னா கூட அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். குறிப்பாக சொல்ல போனால், அதாவது செல்வ வளம் படைத்த பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்த ஒரு மனிதனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் உங்களை ஏற்படுத்தி நல்ல முன்னேற்றத்தை தரும். மதில்மேல் பூனையாக இருந்து வந்தவங்க வாழ்க்கை ஒரு தெளிவான முடிவை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். இன்னும் சொல்ல போனால் என்னை பொறுத்த வரைக்கும் கேது கேது ஒருவனை மன சோர்வு, மன சஞ்சலம், மன கஷ்டத்தை கொடுத்து வந்த அந்த கேது பகவானை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் துணை இருப்பதனால கேது பகவானுடைய பாதிப்பிலிருந்து முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். குடும்பத்தில் இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடு என்று சொல்லக்கூடிய அந்த அந்யோன்ய கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், பெரியவங்க பிள்ளைகளாக இருக்கலாம், எந்த உறவு சம்பந்தமான அந்யோன்ய குறைபாடுகள் நீக்கி நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் தருவார். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். இதுவரை பகைவர் யாரு என்று தெரியாமல் கலங்கி போன உங்கள் வாழ்க்கைகளுக்கு பகைவர் யார் என்று அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார். அரசு துறையில் ஒரு நல்ல வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையையும் செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு ஒரு இடத்துக்கு போறீங்க, அதாவது பொன் வைன்னு சொல்கிறாங்க. பொன் வைக்கிற இடத்துல பூவை வைத்தாலே அந்த பொண்ணுக்கு ஈடான பலனை தரும் அல்லவா? அந்த வகையில் இது வரைக்கும் நீங்கள் தொட்ட காரியங்கள் நல்ல முறையில் நடைபெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம், நினைத்த காரியங்கள் நினைத்த நேரத்தில் நடப்பதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் கன்னிராசிக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரம் இரண்டு குருமார்களும் தேவகுருவும் அசுரகுருவும் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். சில சில மன ரீதியான பயம் வந்துதான் செல்லும். அடிவயிற்றில் இனம் புரியாத ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் துணை இருப்பதனால எந்த பயமும் பயப்பட வேண்டாம். திரும்ப தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும், அந்த திருமணம் காதல் திருமணமாக பெரியவங்க வாய்த்து வைத்த திருமணம் இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதை நோக்கி நகர்வதற்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ராகு இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை ஒரு நீர்க்குமிழி, கவனமாக இல்லாவிட்டால் கடுமையான பாதிப்புகள் வரும் என்பதையும் செவ்வாய் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றார். நீண்ட நாள் இழுத்தடித்து வந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை, நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் நடத்துவதற்கான ஒரு சூழ்நிலையை அமைத்து தரும். அதே நேரம் செவ்வாயினுடைய முழுமையான நற்பலனை நீங்கள் பெற வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான் வைகாசி மாதம் வருது. வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முருகனுடைய அவதார திருநாள். இந்த வைகாசி மாதம் முருகனுடைய அவதார திருமணம் மட்டுமல்ல, நிறைய சாபபாவங்கள் நம் வாழ்க்கையில் இருந்தாலும் கூட அந்த சாபபாவங்கள் நீங்குவதற்காக வழி தெரியாமல் கலங்கி போகின்றோம். அந்த சாபபாவங்கள் குடும்பத்தில் தொழிலை நம்மை பாதிக்கும். அதற்கு கர்த்தா யாருன்னு பார்த்தா பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். அந்த சூரியன் முருகனை வழிபட்ட நாள் தான் இந்த வைகாசி. இந்த வைகாசி மாதத்தில் வருகின்ற செவ்வாய் வெள்ளி, ஏதோ ஒரு செவ்வாய் வெள்ளியில காலை மாலை உணவு அருந்தாமல் பால் மட்டும் அருந்தி அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வைப்பது சிறப்பு. உங்கள் என்னை பொறுத்தவரை Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மற்ற கிரகங்களுடைய பயிற்சி தராத நன்மையை தருகின்ற சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பாக சொல்ல போனோம்னா மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலன்களை காக்கின்ற ஒரு கவசமும் செவ்வாய் தான். Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு அளிக்கின்றார். இந்த இது இது வந்து இந்த சந்தர்ப்பம் எப்படின்னா, கடந்த கால கசப்புகளையும் வேதனைகளையும் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியை தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தொழிலில் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கு பட்ட துன்பத்திற்கு ஒரு தீர்வு வருகின்ற ஒரு பயிற்சி தான் இந்த செவ்வாய் பயிற்சி Kanni ராசி.